கை மேலே பாலகரை தூக்கு வேணும். ஓஹோ, பாலகரை வேணும், பாலகரை தூக்கு வேணும். அடியே என் கண்மணி,
அம்மா அம்மா.
என்னுடைய மகனை மறுபடியும் அகலத்தினே எங்கடா காணோம்?
ஆ ஆமாம்மா. டேய் பையா, டேய் தம்பி, தம்பி,
அம்மா அம்மா,
கண்மணி.
ஓம்மா உங்க அம்மா.
நான் பாத்துக்கிறேன்டா.
சரி சரிடா,
சரி, இது அம்மா அண்ணா,
சரிடா. உனக்கு என்னடா வயசு ஆகுது? எத்தனை வயசு?
நான் சாரிண்ணா.
ஆ சாரி வயசா? உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
யாரா நான் தான் முன்னதான் சொல்றேன்.
உனக்கு எத்தனை வயசு ஆகுது அதை சொல்லு.
ஏ, நான் சின்ன பையன்டா.
I am 55.
55 எங்கடா 55? 55னா என்னது?
ஏதோ ஒன்றை போங்க.
அம்மா அம்மா அம்மா.
ஐயா கண்மணி, அட பாலனே வாழ. அட கண்ணே ஐயா கண்மணி, என்னருமை மகனே வாழ. வாடா என் கண்மணி, என்னுடைய கண்மணி. கண்ணு வாடா வாடா கண்ணு.
அம்மா
கண்ணாடி.
எங்க அம்மா?
ஏ உம்மாடா, ஏ ஒப்பன் ஏறி உக்காரு யாரடா அந்த
எங்க அம்மா தாண்டா. என்னது அம்மா?
இல்ல மத்தாளுக்காரர் உள்ளார ஒரு கோட்டை வச்சுக்கணும்.
இப்படி
இல்ல இல்ல உள்ளார தேடி பார்த்தங்க.
அப்படி ராவடி காட்டுறீங்க?
ஆனா வரும்போது
அதான் நீட்டிக்கிட்டு இருக்குது. டேய் நீட்டிக்கிட்டு. டேய் அம்மா, உங்களுடைய பாதத்திற்கு மகிழாகப்பட்ட அல்லி ஒத்து அணைய கோடி வந்தனம்.
சரிதா எப்பா என்னுடைய பாதத்தை படித்தவனா அடே அழகே கண்மணி,
அம்மா. ஆஹா அம்மா.
அடைய பாதமாலை பாதமாலை அடே கண்ணே கண்மணியே,
அம்மா
பருள பருகை வாழ்ந்திருப்பாய். அடே கண்ணான எந்த கண்ணு அடே அள்ளிமுத்து,
அம்மா
அடே ஆசை உள்ள அடே என் கண்மணியே,
போனா போனா.
கண்ணே கண்மணி அள்ளிமுத்து, என் பாதத்தை பணிந்தபடினா என்று சுகமா வாழ்ந்திருப்பாய் எந்திரிப்பா.
அம்மா. ஆஹா, மிக்க சந்தோஷம் கொண்டேன்.
ஆமா,
அப்படி இருந்தாலும் என்னை வரவழைத்த காரணம்
எதற்காக அழைத்தேன் என்றார்?
எப்படி?
அம்மா தேங்காய் நல்லா குடிச்சாமி வேஷம் அழைக்கிறாங்க இருக்கிறோம்.
என்ன
அப்பா ஆண்டவா,
இல்ல வரும்போது உள்ளார வச்சுக்கிட்டு வந்துடுச்சுக்க.
என் சம்பளத்தை கூட காலையில் தரணா கம்முன்னு உள்ள போனா.
கண்மணி, பாடசாலை சென்று பாடங்கள் பயின்று வர வேண்டும்.
அம்மா. ஆஹா சரி,
அதற்காக தான் உன்னை அழைத்தேன் கண்மணி.
அப்படியா?
ஆமா, உன்னுடன் தோழைமார்களுடன் நீயோ பாடசாலை சென்று வர வேண்டும்.
தங்கள் வார்த்தையே சித்தமாகட்டும். ஆஹா அப்படியாகட்டும், நான் போய் வருகிறேன்.
ஆகட்டும் கண்மணி. ஆனாலும்
ஆ ஓ தங்கா தங்கா.
அல்லது
ஏய் யாராங்கார வந்து
பையா கோமாளி
அக்கா.
கோமாளி குடிக்க போயிட்டாங்க.
கோமாளி.
அக்கா.
ஆமா, யாரோ ஐவர்கள் நம்முடைய நாட்டில் இருக்கும்படியான குளக்கரை அருகாமையில் அருநிழலில் விருட்சகத்தின் அடியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஐவர்கள்.
ஆமாக்கா. ஆ ஆமாக்கா. ஆ ஆமாக்கா.
ஏதோ ஏசகமாக வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாக்கா. ஆமாக்கா.
ஐவர்களை அழைத்த வந்த உடனே ஒரு ஒரு சேர்த்து ஆறா கூட்டின்னு வந்திருக்கிறேன்.
ஆமாக்கா. ஆமாஞ்சாமி.
இருந்தாலும் என்னை பார்த்து என்னமோ வேற முறையான வார்த்தை வருது.
ஆ பாத்தி
என்னடா அது?
என்ன
வேற ஏதோ வழி தெரியாம அங்க வந்திருக்காங்களா?
அப்பா, நாங்களும் ஐயோ பஞ்ச பாண்டவர்கள்.
ரைட்டு
அதனால என் தங்கையை பார்த்து கல்யாணமா சில ஆண்டுகள் ஆகிவிட்டன, இது வரைக்கும் வரலை.
வரல.
தங்கையை பார்க்கலான்னு வந்திருக்கிறேன்.
ஆ ரைட்டு.
அவர் சொல்லு.
அக்கா, யாரோ உங்க அண்ணனும் ஐவர்களா?
ஓ ஐவர்களா?
ஆமா.
ஓஹோ அண்ணா,
தங்கா தங்கா.
அங்கே உலக புகழ் பெற்ற ஐவரே வரும் அண்ணா. நீங்கள் ஐவர வர வேண்டும் பஞ்ச பாண்டவரே, எங்கள் அருமையால போற்றி செய்தார் எந்த
வாழ்க வாழ்க
பாவையான உங்கள் பாதம் தாழ் பணிந்து போற்றி செய்தேன்.
வாழ்க வாழ்க தங்கா தங்கமணி.
அண்ணா, ஆனால் கேளும் அண்ணா, உன்னுடைய தங்கையாக இருக்கும்படியான தங்கவதி அநேக கொடி வைவ பஞ்ச பாண்டவருடைய வாதத்தில் அநேக கொடி வந்தனம் செய்தேன் அண்ணா.
ஆ ஆ இப்படம் தங்க, அதாவது எங்கள் பாதத்தை பணிந்திருக்கிற என்று மாங்கனி சுகத்தோடு வந்திருப்பாய்.
சரிதான் அண்ணா, இவ்வளவு நாட்களாக திருமணம் சாய நாள் முதல் இது நாள் வரைக்கும் இந்த பாவையான என்னை பார்க்க வந்தது கிடையாது.
அப்படி இருந்தாலும் நாள் முதல் ஆ ஆ ஆ ஆ அம்மா
என்ற தினத்தில் ஆகப்பட்டது அண்ணா. அங்க வாடாத அண்ணா உங்கள் முகம் அண்ணா, இங்கு வாடி இங்கு அண்ணா வந்த நேரம்
அங்க போய் புடா கூட போ.
அம்மா தங்கா
அண்ணா சோறாத
சொல்லுகிறார் தங்கமதி. அம்மா, என்னம்மா சொல்லுவேன்?
இன்று உங்கள் முகம் அண்ணா சோர்ந்து இருப்பதே.
சொல்லுகிறார் தங்கா.
ஆனால் அண்ணா,
அம்மா தங்கமதி.
இவ்வளவு நாட்களாக தங்கை மீதுல அக்கறை இல்லாமல் வந்து பார்க்கல.
ஆமா. ஆ ஆ
சரி போனா போகட்டும் வந்திருக்கீங்க.
ஆ
கூட பிறந்த பாசத்துக்காக எப்படி ஒருவர் இருந்து விட்டாலும் இருக்கும் பொழுதும் சொத்து பாசம் இல்லாவிட்டாலும் அவருடைய ரத்த பாசம் தான் சொந்த பந்தம் என்று சொல்வார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா.
அதனால் அண்ணா நான் என்ன தெரிவிக்கிறேன் என்றால், செந்தாமரை பஸ்பம் போல் இருக்கக்கூடிய உங்களுடைய முகம் வாடி இப்படி முகம் தோன்றிருக்கிற காரணம் என்னன்னா,
ஆ ஆ என்ன? ஆமா. ஆ ஆ அம்மா, எங்களுடைய முகம் சோர்ந்த காரணம் உன்னை பார்க்க வந்தேன்.
ஆமா
அம்மா, எங்க அபயம்மா, அபயம் அம்மா. அம்மா, அம்மா, எப்படி சொல்லுவேன்? ஏது சொல்லுவேன்? யாராவது தங்கா அம்மா, அபயத்தா அபயத்தான் காரணம் யாராவது காரணம் தங்கா.
அண்ணா
எப்படி என்றால் இந்த நாள் வரைக்கும் நீ பார்க்க வரல.
சரிதான்.
இன்னைக்கு அண்ணன் வந்து சந்தோஷமா இருந்தேன். இன்னும் அண்ணன் முகத்திலே இப்படி சோர்வியாக இருக்கிறது, காரணம் என்ன கேட்கிறாய்?
ஆமா ஆமாண்ணா.
அம்மா, எங்களுக்கு அபயம் வந்து விட்டது. இந்த அபயத்தை உங்ககிட்ட சொல்லலாம், நீதான் காக்க வேண்டும்.
அண்ணா, ஐவர் ராஜாக்களுக்கும் ஒரு தூண் போல் இருந்து பாதுகாக்கக்கூடிய தர்மர், தர்மமே உங்க பக்கம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா,
அப்படி இருக்கின்ற வயல் என்னிடம் வந்து இருக்கின்ற காரணம்.
தங்கா, எங்களை ஒரு தண்ணி மட்டும் கொடுங்க.
அம்மா, எப்படி என்றால் அண்ணன் சொல்லுவது போல், அதாவது கூடி பொருத்தம் கூட்டு போல் ஒண்ணும்.
சரிதான்.
அண்ணனுக்கு ஒன்றால் தங்கைக்கு பாச வேண்டும், தங்கைக்கு ஒன்றால் அண்ணனுக்கு பாச வேண்டும்.
சரிதான்.
அபயத்தை காக்க வேண்டும். நீ காத்து விடுவாயா? சரி, அண்ணன் கேட்க ஆசைப்பட்டு கேட்டார், எங்களை காக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தார்.
சரிதான். அண்ணா, உங்களுக்கு ஒரு குறை என்றால் எனக்கு ஒரு குறை, உங்களுக்கு ஒரு சொல்லடி என்றால் அது எனக்கும் வந்து சேரும்.
ஆமாம்மா.
நம்மளுடைய உண்டான் உடைத்தான் அப்படி என்று யாதாயிலும் ஒரு முறையில் யாராயிலும் ஒரு தீம்போ அல்லது ஒரு தோஷங்களை வந்து விட்டால் அது முதலில் துடிக்கக்கூடியது நம்மளுடைய ரத்த பாசம்.
ஆமாம்மா. ரத்த பாசம் தான்.
அதன ரத்த பாசத்தை சொந்தத்தார் என்னிடம் வந்திருக்கிறீர்கள். தங்கை கேட்டால் நீங்க அண்ணன் மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்க.
ஆமா.
அதே போல் தாங்கள் கேட்டால் மட்டும் நான் மறுப்பது உண்டா அண்ணா?
அப்படியா?
அதனால் எதை கேட்டாலும் சத்தியமாக அப்படியே நடந்து கொள்கிறேன், செய்கின்றேன் அண்ணா.
அம்மா, இதுதான் கூட பிறந்த ரத்த பாசம் என்று சொல்வார்கள். அண்ணனுக்கே ஒரு சத்தியம் என்ன அப்படி என்று சத்தியத்தை கொடுத்திருக்கிறார்.
அண்ணா ஆகட்டும்.
ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டேன். அம்மா, உங்க பெரிய அண்ணன் இருக்கிற வீமன், அவன் கொஞ்சம் சண்டையில அப்படி இப்படி பண்றவன்.
ஆமா.
அண்ணன் ஒரு நாள் சொல்லிருக்கிறார், கழக தேசம் போவாதப்பா அப்படி என்று சொல்லியிருக்கிறார்.
சரிதான்.
அப்போது வீமனாகப்பட்டவன் கழக நேரில் சென்றிருக்கும் போது நெல்லூர் பட்டணம் ஆண்கள் இல்லாமல் பெண்கள் அரசாட்சி இருக்கின்ற ஆரவல்லி சூரவல்லி நவீனவல்லி என்று சொல்லக்கூடிய மந்திரதாளம் தந்திரதாளம் இப்படி மாயவத்தை கத்தவர்கள்.
சரிதான். சரிதான். சரிதான்.
அப்படி மலர் பெருக்கு செல்ல அந்த மலர் பெருக்கு நந்தவனத்தில் அள்ளி சாவல் கொண்டுதான் தண்டு கொண்டு வீமா தகுதி சாகரா இது நந்தவனம் இருந்தபோது அரவனுடைய நந்தவனம்.
சரிதான்.
அதனால மலர்வாய் பறிப்போது அதிருமம். அதனால வந்தபடியா ஓடி வந்து சொல்லி அந்த கள்ளு சாவலை கூப்பிடுதான்.
கூவியது.
அவங்க அண்ணங்காரன் உடம்பு முடிச்சவனாச்சே.
ஆமா.
யாரு அப்படின்னு சொல்லி கண்ணுகளை வைத்து விட்டு யாரு ஆரவல்லி யாரை சொல்லி கேட்க நாங்கள் வைக்கின்ற மந்திரத்தை நீ ஜெயிக்கணும் அப்படி சொன்ன உடனே என்ன பதிவை கொண்டு வந்து சொல்ல பந்தயத்தில் தோல் பறிந்து விட்டார்.
சரிதான். கேட்க அப்படி என்று தெரிவித்தார்கள். சரிதான். சரிதான்.
அப்படி தோல் பறிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு ஜெயில் தண்டனை அடிக்கணும், வரிப்பணம் கட்டணும்.
ஓ அப்படி.
அதனால கல்கோட்டையில ஜெயில் அடைக்க கதண்டுகள்லாம் விட்டு கடிக்க செய்திருக்கான்.
சரிதான்.
அப்ப அது பண்ண வீம கதண்டு கடிக்க பொறுக்க முடியாத அன்றும் காத்தார் என்றும் காத்தார் அண்ணன் மறந்தாமல் கோவிந்தன் கோபாலனை மாயவா என்னை காப்பாத்துறேன்னு சொல்ல மாயவன் பார்க்கின்றார்.
சரிதான். ஐயோ. சரிதான். சொல்ல
நேரடியாக போய் காப்பாற்ற முடியுமா?
முடியாது.
அதனால யானையாக அவதாரம் மேற்கொண்டு அவனை பீமனை தப்பித்து வைத்தார்.
சரிதான். சரிதான்.
பீமன் நம்ம நாட்டுக்கு வந்து விட்டார்.
சரிதான்.
ஆரவல்லி நிருபம் எழுதியிருக்கிறார்.
என்னன்று?
அதாவது எப்படி தெரியுமா, உன்னுடைய தம்பியாகப்பட்ட வீமன் என்னை வைக்கின்ற மத்திய தோல் பறித்து விட்டார்.
தோர்படி வந்து விட்டா
அதனால ஒரு நாட்டு என்னை செயல் தண்டனை அனுபவிக்க வேண்டும், இல்லைன்னா வரி பணம் கட்டணும் அப்படி என்று அப்படி ஒரு வேளை வீமனை அழைப்பு வைக்க வேண்டும்,
அப்படி என்று. அப்படி இல்லை என்றால் அப்படி என்று.
வரி பணம் கட்ட வேண்டும் அப்படி என்று நிருபம் வந்திருக்கிறது. அண்ணன் சொன்னார், சாத்திரம் என்பது எல்லோருக்கும் பொதுவும், நீ சாத்திரத்தில் நிபுணர்.
பொதுவே. ஆமா.
அப்படி சாத்திரம் என்ன சொல்லுகிறதோ அதை கணித்து பார்க்கின்ற போது ஐயோ பஞ்சவனுக்கு யாருமே பொருத்தமில்லை அப்படி என்று பார்க்கும்போது அப்படி என்றால் எப்படி காப்பது அப்படின்னு சொல்லி நம்ம தங்கை வயிற்றுல ஒரு பையன் இருந்திருக்கிறான்.
ஐயோ. ஆமா.
அவனை பார்க்க என்று பார்த்தேன்.
ஆமா.
அதை மட்டும் உன் கணவரை பார்க்கலாம், உன் கணவருக்கும் பார்த்தேன், பொருத்தமில்லை.
அதனால்
அள்ளிமுத்து பிறக்கணும் அன்று ஒரு காலத்தில். அதாவது என்ன தெரியுமா, ராமர் பிறக்கணும், அந்த இலங்கை அழியணும், கண்ணுக்கு பிறக்கணும், கண மதுரை அழியணும், அந்த அள்ளிமுத்து பிறக்கணும், அறவழி பட்டினி அழியணும்.
சரிதான். அழிய வேண்டும். அழிய வேண்டும்.
அப்படி லக்கண பிரமாக இருக்க அப்படி இருந்த போது உன் மகனை ஆரவல்லி இடத்திலே பந்தயத்தை ஜெயித்து ஜெயம் வர வேண்டும் இல்லையா?
சரிதான். ஐயோ அண்ணா நில்லுங்க அண்ணா. அண்ணா
அம்மா அம்மா
ஆகாத வார்த்தை அது.
அம்மா
அண்ணா
அழ வேண்டாம் தங்கா, அழ
என்னை அறிவாயிடம் அண்ணா எப்படி முறையா
தங்கா. அம்மா அம்மா
அல்லது அண்ணா கேளுங்கள் அண்ணா. வீராம்பலம் பொருதிய பீமசேனன், வில்லிலே விஜயர், இப்படி ஏராளமானவர்கள் ஐவர் ராஜாக்கள் இருக்க உலக அகில உலகில் கதையெடுத்து யுத்தம் புரிந்தார் எதிர் நிற்பவர்கள் வீமனிடம் ஒருவர் கிடையாது.
பீமசேனன், அம்மா
கணையெடுத்து அதை தொடுத்தார் அந்த காண்டிப்புகை நிகர் யாரும் கிடையாது.
தொடுத்தார் கிடையாது.
அப்படி இருக்கும் தருவாய் என்னுடைய மகனாகப்பட்டவன் ஐயமுத்து, அவன் சின்ன சிறு வயது, அறியாத பருவம், தெரியாத வயது.
வருவோம்.
இவனை அனுப்பி வைத்தார் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணன் இருக்கின்றான். அவனுக்கு ஏதாயினும் ஆபத்து நேர்ந்து விடுவேன்.
தங்கா அம்மா
அண்ணா அந்த வசனமாது
தங்கா. அம்மா அம்மா
எது வேண்டுமானாலும் நான் அண்ணனுக்கு மறுக்காமல் தந்திருப்பேன். ஆனால் என்னுடைய மகன் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே, எங்களுக்கு பின்னால் எங்களுடைய பேர் சொல்லக்கூடிய என்னுடைய மைந்தன், அவனை போய் அறியாத பையன், தெரியாத வயது, விளையாடுற பருவம், வீதியில் விளையாடுற பருவம், அவனுக்கு வில்வித்தைகள் தெரியாது, சொல்லால் பேசவும் தெரியாது.
சரி.
அப்படி இருக்க என் மைந்தனை கேட்பது இது உங்களுக்கு நியாயமா அண்ணா?
அம்மா தங்கா, ஒருவேளை சத்தியத்தை நீ கொடுத்திருக்கிற,
அம்மா அம்மா
சத்தியத்தை தவறாமல் வாழக்கூடிய நம்ம சந்திர வம்சம். அப்படி இருப்பினும் அம்மா, அப்படி ஒரு வேளை என் மகனை நான் அனுப்புறேன்.
சரிதான். அண்ணா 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 அண்ணா, அப்படி நம்மளுடைய சந்திரகுல பரம்பரையில் சத்திரியராக பிறக்கக்கூடியவர்கள் அப்பொழுது தர்மத்திற்கும் நீதிக்கும் சத்தியம் தவறாதவர்கள் அப்படி என்று உரைக்கிறீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ
அண்ணா, அப்படி என்னுடைய மைந்தனை உங்களுக்கு நான் தருவதை உண்மையானால் அண்ணங்க மாற்று பிள்ளையாக
ஆ வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்.
அண்ணா அபிமன்யு தருவதுண்டோ ஐயா ஐவானே.
ஆ வருகிறேன் அம்மா, வருகிறேன்.
ஆனால் அண்ணா,
அண்ணா.
அப்படி நான் உங்களுக்கு என்னுடைய மைந்தனை அனுப்பி வைப்பதனால் எப்படி என்றால், அதாயினும் உங்களிடத்தில் இருக்கும்படியான அபிமன்யுவை அதாவது எனக்கு மாற்று பிள்ளையாக தார வார்த்தை கொடுத்தீர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால்
தங்கா, அப்படி என்றாலும் அண்ணனுடைய ரத்த பாசத்தில என் மகன் அனுப்பினாலும் என் கணவர் கானகத்துக்கு வேட்டைக்கு சென்றிருக்கிறார்.
சரிதான். ஆமா ஆமா,
போனால் 6 மாதமாகும், வருவதற்கு சில மாதமாகும்.
அதான்.
ஒருவேளை வேட்டைக்கு சென்றவர் எங்க பையனு கேட்டா என் கணவர் என்ன என்ன செய்வார் தெரியல.
ஆமா, அதான்.
உன்னுடைய மகனை மாற்றுப்பிள்ளை கொடுத்தா அப்படி என்றால் அபிமன்னா
ஆமா.
தந்தையே, சரி.
உங்ககிட்ட அன்றே சொல்லிவிட்டேன். எப்படி என்றால் இதோ பாரு உன் அத்தை இடத்திலே சென்று அதாவது அல்லிமுத்து என்னென்ன வேலைகள் செய்தானோ
ஆ ஆ ஆ ஆ என்ன பணிவுகள் செய்து கொண்டிருக்கின்றார்களோ? ஆ ஆ ஆ ஆ அப்படியே
அது வரைக்கும் அதாவது அத்தையாக நீ பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆ அப்படி என்றால் உன் மகனை கூப்பிட்டு கொடுக்க
உன் மகனை மகனே, இப்படி வாரும் கண்மணி.
அம்மா, எப்படி தெரியுமா? நான் பாடசாலை விட்டு திரும்பி வரும் பொழுது நம்மளுடைய அரண்மனையில் ஏதோ ஒரு சத்தமாகப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது.
சரிதான். எப்பா, அவர் யார் ஒன்றும் கிடையாது, என்னுடன் உடன் பிறந்தவர்கள், உன்னுடைய தாய் மாமன்கள் ஐவர் ராஜாக்கள்.
யார் இவர்கள்? ஆஹா, என்னுடைய மாமனா?
ஆமா.
ஆமாப்பா.
மாமா மாமா மாமா
ஆ ஆ ஆ
சொல்ல
எப்பா
மாமா மாமா
மச்சான்,
கண்மணி, மகனே கண்மணி,
மாமா மாமா, உங்களுடைய பாதத்திற்கு மருமகனாகப்பட்ட அல்லிமுத்தணியை கூறி வந்தோம்.
ஆ ஆ
இருப்பினும் கண்மணி எதற்காக நம்மளை நாடி இவ்வளவு நாட்கள் இல்லாமல் இன்று வந்திருக்கிறார் என்றால், ஆண்டவனுடைய விதிவசத்தினால் ஏதோ விபரீதங்கள் நடந்து ஐவர் ராஜாக்கள்
ஆஹா, எப்படி? ஆஹா,
அருமை.
உன்னுடைய மாமாவாகிய பீமஜன மகாராஜருக்கு ஆதாகிலும் அங்கே இருக்கும்படியான ஆரவல்லி என்று சொல்லும்படியான பெண்ணால் மிக அவமானங்கள் நேர்ந்து விட்டது.
சரி. ஆஹா ஆ ஆஹா, சரி. ஆஹா, சரி.
அந்த அபயங்கள் காப்பதற்காக நம்மிடம் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள்.
அப்படியா?
அவர்களுக்கு வெற்றி கொடி நாட்டுவதற்கு தான் உன்னை மாமாவோடு அனுப்பி வைக்கின்றேன்.
ஆஹா ஆஹா,
நீ சென்று வெற்றி பெற்று நீ வர வேண்டும் கண்மணி.
ஆஹா. சரி. அம்மா, நான் மாமாவோட போவது சரி.
சரிதான்.
ஒருவேளை நான் மாமன் கூட போயிட்டா இந்த எப்படி இந்த சிவனந்தாபுரியில நீங்க மட்டும் தான் தனியா இருப்பீங்க.
எப்படிப்பா?
உங்களை தனியா விட்டுட்டு நான் மட்டும் எப்படி போறது? அம்மா.
கண்மணி, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
ஆஹா.
அதாகிலும் என்னுடைய அண்ணன் புள்ளியாகிய அபிமன்யு, அதனால் மாற்று புள்ளியாக தாரவாத்தனை கொடுக்கின்றார்கள்.
சரி. ஆஹா. அப்படியா?
அவரை வைத்து உதவிக்கு நான் இருக்கின்றேன்.
சரி.
அவருடன் சென்று வெற்றி பெற்று திரும்பி வருவாய் கண்மணி.
ஆஹா. அப்படியாகட்டும் அம்மா.
ஆ
அதான்.
உங்க அம்மாவுக்கு நீ என்ன பணிவு செய்தாயோ அதை விட என் மடங்கு நான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா. சரி மச்சான். நீ நல்லா பண்ணிட்டு மச்சான்.
ஆ ஐயமுத்து, அதாவது நம்ம அம்மா
மாமா. எப்படி?
அண்ணா, பதனம் பதனம் பத்திரமா பாத்துருவாங்க.
ஆ ஓ பிள்ளைக்கு ஏதோ ஒரு இடைஞ்சல வராதம்மா.
அம்மா ஆகட்டும்.
அப்படியா? போயிட்டு வரணும்.
அப்படியே ஆகட்டும். உத்தரவு பாருங்க கண்மணி.
ஐயமுத்து, ஏழாக நெல்லூர் பட்டணம் என்று சொல்லக்கூடிய ஆண்டவனுக்கு வைக்க பஞ்சத்தை செய்து கொண்டு ஜெயக்கூடிய நாட்டு உன்னுடைய மாமனை மீட்டுக் கொண்டு வர வேண்டும் அப்பா.
மாமா. ஆஹா. சரி. அப்படியா? அப்படியாகட்டும். நான் போய் வருகிறேன்.
ஏய் வாடே. போட்டு கிளம்பு.
போய் வருகிறேன்.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.